கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சினை மாடுகளுக்கு வந்து அதிகப்படியான தீவனம் தண்ணீர் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக சினை மாடுகளுக்கு வந்து அதிகப்படியான தீவனமாக இருக்கட்டும் தண்ணீராக இருக்கட்டும் கம்பல்சரி வந்து கொடுக்கலாம். அதில் எந்த விதமான தப்புமே கிடையாது. அதிகப்படியான தீனி தீவனம் கொடுக்கறனால கன்றுக்குட்டி வந்து ரொம்ப பெருசாயிரும், கன்றுக்குட்டி வந்து மாடு வந்து போடுறப்ப வந்து ரொம்ப சிரமப்படும். அப்படிங்கிறக்காக யாரும் வந்து அந்த மாட்டுக்கு கொடுக்க வேண்டிய தண்ணீராக இருக்கட்டும், தீவனமாக இருக்கட்டும், வைக்கோலாக இருக்கட்டும், புற்களாக இருக்கட்டும், எதையுமே வந்து நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ண வேணாம். ஆனாலும் இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிறதான் பழமொழி. எதுவுமே ஒரு அளவோடு தான் கொடுக்கணுமே தவிர அளவுக்கு மீறி கொடுத்தோம் அப்படின்னா அங்கே எதுவுமே பண்ண முடியாது. அதான் சொல்கிற மாதிரி சாப்பாடு அப்படிங்கிறது வந்து ஒரு எப்படி சொல்கிறேன்னா, சாப்பாடு அப்படிங்கிறது நம்ம அளவாக தான் சாப்பிட முடியும். அளவுக்கு மீறிச்சா என்ன ஆகும்? ஃபுட் பாய்சன் ஆயிரும், வயிற்றால போயிடும். அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ மாட்டுக்கு வந்து அதிகப்படியான தீனி தவணை கொடுக்கலாமான்னு கேட்டால் கொடுக்கலாம். ஆனாலும் அளவுக்கு மீறி கொடுத்துடக்கூடாது. இப்போ மாடு இருக்குது அப்படின்னா அந்த மாட்டுக்கு வந்து ஒரு எண்பது சதவீதம் அப்படின்னு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதோட கெப்பாசிட்டி அப்படிங்கிறது ஒரு எண்பது சதவீதம் அப்படின்னா அதை தாண்டி வந்து நம்ம நூற்றி பத்து நூற்றி இருபது டிகிரி நூற்றி பத்து சதவீதம் வந்து அந்த மாட்டுக்கு வந்து இந்தா சாப்பிடு இந்தா சாப்பிடு இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்லி அதை நம்ம திணிச்சிக்கிட்டே இருந்தோம்னா அது என்ன ஆகும் அப்படின்னா அதால் வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அது வயிற்றுக்குள்ளே வந்து ஏற்கனவே வந்து ஒரு சிசு அப்படிங்கிற அந்த ஒரு கன்றுக்குட்டி வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த கன்றுக்குட்டியை பாதுகாத்துக்கணும். அதே மாதிரி அதோட உடம்பையும் அது பாதுகாத்துக்கணும். அது இல்லாமல் சுற்றுப்புறத்தையும் அது பாதுகாத்துக்கணும். அப்படிங்கிறப்ப அது ரொம்ப ரொம்ப அதோட கன்றுக்குட்டியை வந்து பாதுகாக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கும் அப்படிங்கிறதுலாம் நிதர்சனமான உண்மை. அதனால் நீங்கள் வந்து இப்போ மாட்டுக்கு வந்து அதிகப்படியான வந்து தண்ணீர்லாம் வந்து நீங்கள் வந்து அதிகமாக நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, அளவுக்கு மீறி நம்ம வந்து அந்த மாட்டுக்கு நம்ம தண்ணீர் கொடுக்கறதுனால வந்து அந்த மாடு வந்து மூச்சு விடுறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படும். அப்படிங்கிறதுனால அதிகமாக வந்து மாட்டுங்களுக்கெல்லாம் தண்ணீர் சினையாக இருக்கிறப்ப கூட மாடுகளுக்கு வந்து அதிகப்படியான வந்து தண்ணீரை வந்து நீங்கள் கொடுக்காதீங்க. இப்போ வந்து ஒரு எண்பது சதவீதம் நீங்கள் தண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு நாற்பது சதவீதமாக ஒரு ஐம்பது சதவீதமாக மட்டுமே அந்த அந்த மாட்டுக்கு வந்து தண்ணீர் கொடுங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் அதிகப்படியாக நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மாடு வந்து நடக்கிறப்பையா இருக்கட்டும், இல்லை படுத்திருக்கப்பையா இருக்கட்டும், இல்லை அசை போகிறப்பையா இருக்கட்டும் அப்படிங்கிறப்ப அது வந்து ஓவராக வந்து மூச்சு வாங்கிட்டே இருக்கும். அந்த எந்த அளவுக்கு வந்து மாடு வந்து இப்போ தண்ணீர் இருக்கிறனால அதால் எதுவுமே பண்ண முடியாது. மாடு வந்து தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்குது. அதாவது மாடு மேய்க்க போகிறாங்க அப்படிங்கிறப்ப அதாவது இப்போ நடந்து போயிட்டே இருக்கிறப்ப அது வந்து செரிமானம் ஆயிரும். இதை நம்ம மாடை தண்ணி காட்டி ஒரே இடத்துல கொண்டு வந்து நம்ம கட்டிட்டோம் அப்படிங்கிறப்ப அதால் வேறு எங்கேயுமே நகர முடியாத ஒரே இடத்துல நிற்கனால அது வந்து மூச்சு விட்றப்ப வந்து அந்த கண்ணுக்குட்டி அப்படிங்கிறது வந்து மேலே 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 ஏறி ஏறி இறங்கும். அப்படிங்கிறப்ப அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இருக்கும். ஒரு சில சமயத்தில் வந்து அது அதிகமாக வந்து அடி வயிற்றுல வாங்கி அந்த மூச்சை டக்குன்னு விடுறப்ப வந்து அந்த கண்ணுக்குட்டி வந்து தலைகீழாக மாறுறதுக்கு கூட வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் சினை மாட்டுக்கு வந்து தண்ணீர் தீவனம் வந்து அதிகமாக கொடுக்கலாம், ஆனாலும் தப்பு இல்லை. ஆனால் அளவுக்கு மீறி நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுவே வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக அமையும். அதனால் இப்போ தண்ணீரெலாம் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா தண்ணீரை வந்து ரொம்ப ரொம்ப குறைக்கிறது வந்து மாட்டுக்கும் நல்லது, மாட்டோட ஹெல்த்துக்கும் நல்லது. அது இல்லாமல் அது வயிற்றுக்குள்ளே வளர்கிற அந்த கன்றுக்குட்டிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்லது. அதனால் கம்பல்சரி வந்து தண்ணீராக இருக்கட்டும், தீவனமாக இருக்கட்டும் அதிகமாக கொடுக்காதீங்க. நீங்கள் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக வரும். அதனால் அளவோடு கொடுங்க, அளவுக்கு மீறி நீங்கள் எதுவுமே கொடுக்காதீங்க. அப்படி நாங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக வந்து நாங்கள் வந்து தீனி, அதாவது தீனிக்காக இருக்கட்டும், தண்ணீராக இருக்கட்டும், வைக்கோலுக்காக இருக்கட்டும், எதுக்குமே வந்து எங்கள்கிட்ட வந்து நீங்கள் எங்கள்கிட்ட வந்து பஞ்சமே கிடையாது. நாங்கள் வந்து மாட்டுக்கு வந்து நாங்கள் கணக்கு இல்லாமல் நாங்கள் எல்லாமே நாங்கள் மாட்டுக்காக செய்வோம், மாட்டுக்காகவே எல்லாமே பண்ணுவோம். அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, அதில் வந்து எதுவுமே குறைக்காதீங்க. உங்களோட உங்களோட ஒரு பாணியிலே போய் உங்களை சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கரெக்டான, அதாவது ஆடுற மாட்டை ஆடி தான் கறக்கணும், பாடுற மாட்டை பாடி தான் கறக்கணும். அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன தான் சொன்னாலும் அதை நீங்கள் கேட்கவும் மாட்டீங்க. அதனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் எப்பொழுதுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுங்கள். அதாவது இப்போ வந்து மாடு உங்கள் மாடு இருக்குது அப்படின்னா அந்த மாட்டை வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் இல்லை அரை கிலோமீட்டர் வந்து அந்த மாட்டை வந்து நடக்க வச்சுக்கிட்டே இருங்க. நடக்க எந்த அளவுக்கு வந்து மாடு வந்து அது நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் கொடுக்குற தீவனமாக இருக்கட்டும், நீங்கள் கொடுத்த தண்ணியாக இருக்கட்டும், அது வந்து அதிகமாக வந்து குயிக்காக வந்து அது வந்து உடனே வந்து செரிமானம் ஆகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து எவ்வளோ வேணுமாலும் நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதாவது தண்ணீராக இருக்கட்டும், தீவனமாக இருக்கட்டும், நீங்கள் எவ்வளோ கொடுத்துக்கனாலும் அந்த மாட்டை வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் வந்து மாட்டை வந்து மேய்க்கிறதுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக கொண்டுட்டு போங்க. அப்படி கொண்டுட்டு போகிறீங்க அப்படிங்கிறப்ப அந்த மாட்டோட அந்த ஒரு விலா எலும்பு இருக்குல்ல, அதாவது அரைன்னு சொல்லுவோம்ல, அரை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ரெண்டு பக்கம் வந்து அந்த பள்ளம் மாதிரி இருக்கும். அந்த வால்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பள்ளம் மாதிரி இருக்கும்ல, அது எந்த அளவுக்கு வந்து மாடு வந்து மேய்க்கலுக்கு மேய்ச்சலுக்கு போகுது, அதாவது ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் போய் மாடு வந்து அதாவது ஒரு சுதந்திரமாக வந்து மேய்ஞ்சிட்டு அந்த மாடு திரும்பி வீட்டுக்கு வருது அப்படிங்கிறப்ப அதோட அந்த தொடை அப்படிங்கிறது வந்து ரொம்ப மேலேயும் கீழே வந்து ஏறி இறங்குனால வந்து அந்த மாடு வந்து கன்று போடுறப்ப வந்து அதிகப்படியான ஒரு பெயின், அதிகப்படியான ஒரு சிரமம் இல்லாமல் வந்து மாடு வந்து கம்பல்சரி வந்து போடும். அப்போ வந்து மாடு வந்து மேய்ச்சலுக்கு நீங்கள் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் எவ்வளோ தீனி கொடுத்தாலும் சரி, எவ்வளோ தண்ணீர் வச்சாலும் சரி, உடனே வந்து செரிமானம் ஆயிரும். ஏன்னா அப்படின்னா அந்த மாடு வந்து நடையிலே இருந்துக்கிட்டு, அதாவது நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்களா, அதாவது மாடு வந்து நடைமுறையிலே இருக்குது, நடந்துக்கிட்டே இருக்கனால வந்து எது கொடுத்தாலும் செரிமானம் ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால் நீங்கள் வந்து மேய்க்க நீங்கள் கொண்டுட்டு போகிறீங்க, மேய்ஞ்சிட்டு தான், அதாவது எங்கள் மாடு வந்து கம்பல்சரி வந்து எங்கள் மாடு மேய்க்க தான் கொண்டுட்டு போகிறோம், மாடு வந்து கன்று போட போகுது அப்படிங்கிற ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட நான் எங்களோட மாடு வந்து மேய்க்க ஓட்டிட்டு போகிறோம் அப்படிங்கிறப்ப நீங்கள் தண்ணீராக இருக்கட்டும், தீவனமாக இருக்கட்டும், எப்பொழுதுமே நீங்கள் மாட்டுக்கு கொடுக்குறத வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அதில் எந்த விதமான தப்புமே கிடையாது. ஆனால் வீட்டில் வந்து மாடை வச்சு அதாவது தண்ணி காட்டி உடனே கொண்டு வந்து கட்டிடுறது, தீனியை கொண்டுட்டு வந்து உடனே கட்டிடுறது அப்படிலாம் இருக்காங்களா, அவங்க வந்து அதிகப்படியான தீனி தண்ணி எதுவுமே கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா கன்றுக்குட்டிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இருக்கும். அதேமாதிரி மாட்டுக்கும் அந்த ஒரு மூச்சு விட்டு அதோட மூச்சை திரும்பி எடுக்கிறதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இருக்கும். அது இல்லாமல் வந்து அந்த அடி வயிற்றுலேருந்து டக்குன்னு வந்து மூச்சு விடுது அப்படிங்கிறப்ப கன்றுக்குட்டிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இழ இழப்பேறும். அது மாதிரி கன்றுக்குட்டிக்கு வயிற்றுல இருக்க கண் அந்த கன்றுக்குட்டியோட அந்த ஒரு டைரக்ஷன் அப்படிங்கிறது கூட டக்குன்னு வந்து மாறுறது கூட வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வீட்டில் வளர்க்குற, அதாவது மாடை வந்து வீட்டில் கட்டி போட்டு மேய்ச்சலுக்கே நாங்கள் போக மாட்டோம், வீட்டிலேயே நாங்கள் மா எங்கள் மாடு வந்து கட்டி இருக்குது அப்படிங்கிறீங்களா, அவங்க மட்டும் நீங்கள் வந்து மாட்டுக்கு கொடுக்குற அந்த தீனியாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும், அதை மட்டும் கொஞ்சமாக நீங்கள் குறைச்சி கொடுத்தீங்கன்னா மாடும் ஆரோக்கியமாக இருக்கும், அந்த வயிற்றுக்குள்ள இருக்க கன்றுக்குட்டியும் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கும். இதே வந்து இப்போ மாடு மாடு வந்து சென மாடு இல்லாமல் வந்து மேய்ச்சலுக்கு போகுது, அதாவது மாடு வந்து கன்று போடுற அந்த ஒரு வாரத்துக்கிட்ட கூட எங்களோட மாடெல்லாம் வந்து மேய்ச்சலுக்கு போகுது அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் வந்து எப்பொழுதுமே நீங்கள் நடைமுறையில் நீங்கள் பண்ணிக்கிட்டே வரும் மாடு, அதாவது நடைமுறை எப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ மாடு இப்போ மேய்க்க போணுச்சு அப்படின்னா, மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது அதோட இஷ்டத்துக்கு வந்து தண்ணீர் குடிக்கும். அதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த தண்ணீரை குடிக்கும். அது வந்து அதோட வயிற்றுக்கு வந்து எவ்வளோ வந்து ஃபுட்டு சாப்பிடணும், அதாவது எவ்வளோ பில்லு வந்து சாப்பிடணும் அப்படிங்கிறது அது எல்லாமே வந்து அந்த மாடை டிசைட் பண்ணிக்கிறதுனால அந்த அந்த மேய்க்க போகிற அந்த மாட்டுக்கு வந்து எந்த விதமான பாதிப்புமே ஏற்படாது. அது இல்லாமல் கன்று போகிறப்ப கூட எந்த ஒரு பெயினுமே இருக்காமல் ஆரோக்கியமாக வந்து அந்த கன்றையும் ஈண்டெடுக்கும். ஏன்னா அதோட நடவு, அதாவது அந்த மாடு வந்து நடவுடையிலே இருக்குல்ல, அதனால் வந்து அதுக்கு எதுக்குமே ஆகாது. அதனால வீட்டில் கட்டி போட்டு வளர்க்குறவங்க மட்டும் மாட்டோட அந்த சினை மாட்டுகளுக்கு வந்து அதிகப்படியான தீனி தண்ணியும் கொடுக்குறீங்களா, அதை மட்டும் கொஞ்சமாக ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் மட்டும் நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்கன்னா மாடும் ஆரோக்கியமாக இருக்கும். அதேமாதிரி மாடு வளர்க்குற உங்களுக்கும் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கும். சிந்திச்சு செயல்படுங்க.